என்னடா விகடன் அவார்டில் வந்துட்டு பெஸ்ட்டு ஆன்ஸ்க்ரீன் பேருக்கு மட்டும் அவார்டு கொடுத்தாங்க, நம்ம இண்டிவிஜுவலாக அவார்டு கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தோமே, கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து வருத்தம் இருந்தது. எனக்குமே நிறைய கமெண்ட்ஸ் வந்தது. நானுமே கொஞ்சம் ஃபீல் பண்ணியிருந்தேன். நான் கூட ஒரு வீடியோ பேசியிருப்பேன். இண்டிவிஜுவலாக சுவாமிக்கு அவார்டு கொடுத்துருக்கலாம், சூப்பராக நடிச்சிருந்தாரு, இண்டிவிஜுவலாக பெஸ்ட்டு ஹீரோன்னு கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நிறைய வந்து சொல்லியிருந்தோம் இல்லையா? அதை விட பயங்கரமான ஒரு கிஃப்ட்டு, சூப்பரான ஒரு கிஃப்ட்டு நம்ம விகடன் கொடுத்துருக்குறாங்க நம்மளோட வீக்காவுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வாரம் வந்து இந்த தீபாவளி ஸ்பெஷல் அதுமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் யார் மிஸ் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. விகடன் கண்டிப்பாக வாங்குங்க. விகடனை கண்டிப்பாக வாங்கி பாருங்கள். அதில் ஒரு செம்ம சர்ப்ரைஸ் வச்சுருக்காங்க நம்ம விகாவை பற்றினது, சரிங்களா? அதில் வந்து நானுமே வந்து அட்டப்படத்தில் நம்மளோட விகாவை பற்றி போட்டிருப்பாங்க, விகாவை அட்டப்படத்தில் வரும் அப்படின்னு நான் வந்து நினச்சிருந்தேன். அட்டப்படத்தில் வந்து வரல. என்னடா அட்டப்படத்தில் வரலையே அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் போய் பார்த்தாங்க, இந்த சைடு வந்து வெற்றி வசந்த், அந்த சைடு வந்து வடிவுக்கரசி அம்மா, அதுக்கப்புறமா நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. நடுவில் நம்ம விகாவை போட்டு சூப்பராக அவங்க என்ன பேசினாங்க, அவங்கள தனியாக இன்டர்வியூ எடுத்திருப்பாங்க இல்லையா, அவங்க அப்போ என்ன பேசினாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதை வந்து சூப்பராக வந்து எழுதியிருக்காங்க. அவ்வளோ அழகாக வந்து இவங்க நட்பை வந்து அவங்க வெளிப்படுத்தியிருக்காங்க. நம்மளோட விஜய் காவேரி, சுவாமி லட்சுமி பிரியா, நாங்கள் எப்படி நீங்கள் சீரியலில் பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் நாங்கள் கேமரா ஆஃப்லேயும் கூட அப்படி தான் இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேருமே வந்து நீங்கள் ரெண்டு பேருமே வந்து சண்டை போட்டுப்பீங்களா அப்படின்னு கேட்டப்போ, நாங்கள் சண்டையே போட மாட்டோம், டாம் அண்ட் ஜெரியாக ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸு, நல்லா ஜாலியாக பேசி சிரிச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய சுவாமி பற்றி லட்சுமி பிரியா வந்து பேசியிருக்காங்க. சுவாமி வந்து லட்சுமி பிரியா பற்றி பேசியிருக்காரு. சூப்பருங்க, செம்ம. லட்சுமி பிரியா இந்த இன்டர்வியூவில் அதிகமாக பேசியிருக்காங்க. ஆனால் சுவாமி பற்றி தான் நிறைய பேசியிருக்காங்க. சுவாமி வந்து நல்லா ஜாலியான பர்சன் அப்படிங்கிற மாதிரி அழகாக வந்து அவங்க நட்பு, நாங்கள் எப்போ ஃபஸ்ட்டு நாள் மீட் பண்ணோமோ அதே மாதிரி தான் இப்போ வரை எங்களோட நட்பு தொடருது அப்படிங்கிறத வந்து லட்சுமி பிரியா வந்து சொல்லியிருக்காங்க. சுவாமி அதை தான் வந்து வழிமொழிஞ்சிருக்காரு. நிறைய சூப்பருங்க, படிங்களேன், எல்லாருமே வாங்குங்க. நீங்கள் வாங்காதவங்களே வாங்க வைங்க. ஏன் அப்படின்னா இவங்க தான்டா இந்த வரலாற்று சிறப்பு மிக்க இந்த விகடன் தீபாவளி ஸ்பெஷலை வந்து வாங்கியிருக்காங்க. வாங்கி இந்த ஃபேன்ஸ் வாங்கி பயங்கரமாக விற்று விற்பனை ஆச்சு அப்படின்னு சொல்லி அவங்க பெருமைப்பட்டுக்கணும். அதை நான் அப்போ அந்த மாதிரி நடக்கணும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக விகா ஃபேன்ஸ் எல்லாருமே வாங்குங்க, விகடன் வாங்குங்க, விகடன் வாங்கி படிங்க. அதில் என்னென்ன பேசியிருக்காங்க எல்லாத்தையுமே நம்ம வந்து ஷேர் பண்ணணும், சரிங்களா?
சூப்பருங்க. பயங்கரமாக வந்து விகடன் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம விகாவை பற்றி அவங்க இதை விட கிஃப்ட் அவங்களுக்கு தேவையே கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்வேன். அவங்க பேசுனதை வந்து அழகாக போட்டிருக்காங்க. இது நான் நினச்சேன் என்னடா அப்படின்ட்டு நிஜமாவே ஃபீல் பண்ணி இப்போ ஃபீல் பண்ணலைங்க. நான் செம்மையாக ஹாப்பியாக இருக்கேன். விஜய் காவேரியை வந்து அவ்வளோ அழகாக வந்து அவங்க வந்து சூப்பராக வந்து அவங்களோட விகடனில் வந்து பெருமைப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் நிஜமாவே வந்து. ஆனால் ரெண்டு பேரோட நட்பை வந்து நமக்கு நிறைய தெரியப்படுத்தினாங்க இந்த இன்டர்வியூவில் நான் சொல்லுவேன். அவ்வளோ அழகாக வந்து விஜய் காவேரி ரெண்டு பேருமே பேசியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எத்தனையோ தடவை ஆன்ஸ்க்ரீன் பேர் அவார்டு வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆமாங்க, நாங்கள் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி அழகாக வந்து சொல்லியிருப்பாங்க. சூப்பரில் நிஜமாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்துட்டு நம்ம சுவாமி பற்றி எல்லாருமே நிறைய சொல்லுவாங்க. எப்பவுமே லட்சுமி பிரியா வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம நிறைய பார்த்துருக்கோம். சுவாமி வந்து அவர் வெளியில் அதிகமாக வந்து ஒரு எப்படி சொல்கிறது, இப்போ கரண்ட் டைமில் நிறைய ஃப்ரெண்ட்ஸோடு அவர் இருக்கிறது இல்லை, அவருக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஆனால் வந்து மகாநதியில் வந்து வேறு லெவலுங்க. அங்கே இருக்கிற வைபோ, அங்கே இருக்கிற ஆர்டிஸ்ட்டோ, அவங்க இருக்கிற டைரக்டர் இவங்கெல்லாம் என்ன ஏதுன்னு சொல்லி தெரியாது. சுவாமி நிறைய தடவை வந்து சொல்லியிருக்காரு, அங்கே டைரக்டர் அந்த மாதிரி, எங்களோட டைரக்டர் அந்த மாதிரி, அவர் அந்த இடத்த அந்த மாதிரி வச்சுப்பார் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய வந்து சுவாமி லட்சுமி பிரியா அவார்டு ஃபங்க்ஷனில் வந்து சொல்லியிருக்காங்க நிறைய. அதுக்கு முன்னாடி அவர் கூட பண்ண ப்ராஜெக்ட் பண்ண ஆர்டிஸ்ட்டுமே அதை தான் சொல்லியிருக்காங்க. அதுவோ என்னமோ தெரியாது, ஆனால் சுவாமியும் சரி லட்சுமி பிரியாவும் சரி இந்த அளவுக்கு சூப்பராக இந்த மாதிரி இன்டர்வியூவில் அழகாக வந்து பேசுகிறாங்க. இந்த இடத்துல வந்து ஒரு சில விஷயங்கள் அவங்களோட இப்போ நிறைய ஆர்டிஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவோ விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க, நாங்கள் சண்டை போட்டோம் அப்படி இப்படின்ட்டு. எதுவுமே இல்லாத ஒரு பேருங்க இவங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப சுற்றி போடணும் இவங்களுக்கு. இந்த விகடன் வந்து செம்ம தீபாவளிக்கு இதை விட கிஃப்ட்டு யாராலையுமே கொடுக்க முடியாது, அவங்க கொடுத்துருக்குறாங்க நம்மளோட விஜய் காவேரிக்கு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே பெருமையாக சந்தோஷமாக இருக்குங்க. விகடன் வாங்கினதுக்கு செம்ம ஒர்த்தான ஒரு அப்டேட்டு. நம்ம விகாவை பற்றி ஏதாவது இருக்குமோ அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து பார்த்தேன். ஆனால் செம்மங்க, அல்டிமேட்டாக கலக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது போதுங்க எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு அதை படித்து முடிச்சோன்னே. சரிங்களா, அவ்வளோ அழகான ஒரு அப்டேட்டு நம்ம விகடன் கொடுத்துருக்காங்க, விருது கொடுத்துருக்காங்க. ஆன் ஸ்க்ரீன் பேர் விருது மட்டும் இல்லை, அடுத்த ஒரு விருதும் கொடுத்துருக்குறாங்க நம்மளோட விகாவுக்கு, விகா ஃபேன்ஸுக்கும் சேர்த்து அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு செம்ம ஒரு ஹாப்பியான ஒரு இதுங்க. மிஸ் பண்ணாதீங்க, விகடன் வாங்குங்க. நம்ம விகாவை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கோங்க. அவங்க இன்டர்வியூவில் என்னெல்லாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. செம்ம இவங்க நட்பை பற்றி அவ்வளோ அழகாக வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க ஃபேன்ஸுக்கு அது அழகாக புரிய வரும் அப்படிங்கிறத என்னை பொறுத்த வரைக்கும். விகடன் வாங்குங்க, வாங்காதவங்களை நீங்களும் வாங்க வைங்க, ஷேர் பண்ணுங்க. சரிங்களா, சூப்பருங்க, நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் நான். அதோட இந்த வீடியோவை நான் வந்து முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். சரிங்களா.